தூத்துக்குடியில் நள்ளிரவு இருந்து தொடர்ந்து மழை பெய்து வருவதால் சாலையில் மழை நீர் தேக்கம் அகற்றும் பணியை மேயர் ஜெகன் பெரியசாமி, மாநகராட்சி ஆணையாளர் மதுபாலன் ஆகியோர் நேரில் ஆய்வு. தூத்துக்குடி மாநகர பகுதியில் இரவு முழுவதும் தொடர் மழை காரணமாக தூத்துக்குடி பிரதான சாலையான பழைய மாநகராட்சி சாலை, தூத்துக்குடி பாளையங்கோட்டை சாலையில் அரசு ஊழியர் சங்கம் முன்பு, தூத்துக்குடி அரசு மருத்துவமனை, லூர்தம்மாள்புரம், கலைஞர் நகர் உள்ளிட்ட பகுதிகளில் சாலையில் மழை நீர் தேங்கியுள்ளது. இந்த மழைநீரை அகற்றும் பணியில் மாநகராட்சி ஊழியர்கள் ஈடுபட்டு வருகின்றனர். மேலும் மழைநீர் தேங்கிய பகுதிகளை மாநகராட்சி மேயர் ஜெகன் பெரியசாமி, ஆணையர் மதுபாலன் உள்ளிட்ட அதிகாரிகள் நேரில் சென்று ஆய்வு மேற்கொண்டனர். அப்போது மழைநீர் கால்வாய் மூலம் மழைநீர் கடலுக்கு செல்கின்றன. மேலும் சாலையில் உள்ள தண்ணீரில் ஒரு மணி நேரத்திற்கு வடிந்து விடுமென மேயர் ஜெகன் பெரியசாமி தெரிவித்தார். மாநகராட்சி சுகாதார குழு தலைவர் எஸ் சுரேஷ்குமார், மண்டல தலைவர் நிர்மல்ராஜ், முன்னாள் மாமன்ற உறுப்பினர் ரவீந்திரன், மேயர் நேர்முக உதவியாளர் ரமேஷ் உள்ளிட்டோர் இந்த ஆய்வின் பொழுது உடனிருந்தனர்.
எங்க ரமேஷ் சார், மண்டல மீட்டிங் ஆள் வருதா? ஏன் கவுன்சில் அடிக்காங்க? போயிட்டு இருக்கா சார்? அப்போ வாங்கிட்டு இருக்கட்டும், ஊரில் போய் அதை பார்த்துட்டு பார்த்துடலாம். சரி, கையில் விழுந்துடாம கவனம். நம்ம இந்த ஆஃபீஸ் இல்லை இல்லை, இங்கே வர வேண்டிய தேவையில்லை. அந்த சைடில் போகணும். அது ஒரு ட்ரெயின் சார், பேட்பாங்கல் ட்ரெயினில் போகிறது. இந்த இதில் கிராஸ் ஆகி இதுதான் இதுதான் நம்ம இப்போ நம்ம பார்த்த டிஸ்போஸில் போகிறது. இதுலேருந்து பழைய டிஸ்போஸ் பேட்மாங்கலி போகிறது. அங்கேருந்து வர விடாம கூட போகிறது ஓட இது நல்லா போயிட்டு தான் இருக்குது. வரும் இப்போ நம்ம டிரைவரில் ஓடுது சார், நேராக ஓடி தான் அங்கே வருது. இது நம்ம இதுல இருந்து பார்த்தீங்கன்னா அதில் வருது. இப்போ அதில் சார் ரோடு வந்து ஜாஸ்தி சார். ரெண்டு இடத்துல வீட்டில் இருந்தே மழை பெஞ்சதுனால, தொடர்ந்து மழை பெஞ்சதுனால எந்தெந்த இடத்துல தண்ணி கெடுதுன்னு வந்து நானும் ஆணையாளர்களும் மற்றும் நம்ம மாமன்ற உறுப்பினர் இங்கே இருக்கிற எல்லா அதிகாரிகள்லாம் களப்பணியில் இருக்காங்க. அதை பார்த்துட்டு வந்ததில் தண்ணி கட்டுற இடத்துல இருந்துச்சு. அது ஒரு மணி நேரத்தில் இறங்கிரும். அளவுக்கு மீறி போனால போய்கிட்டே இருக்குது தண்ணி.
எந்த இடத்துலையும் தடை இல்லை.
எந்த இடத்துலையும் தடை இல்லை. ஏற்கனவே நம்ம டீசல் பண்ண மாதிரி எல்லாம் ரெடியாக இருக்குது. இப்போ நீங்கள் இது இதான் இருக்கிறதுலே தாழ்வான ஏரியா தூத்துக்குடி, உங்களுக்கு தெரியுங்களா?
ஆமாம் ஆமாம்.
இதுலேருந்து நூறு மீட்டர்லேயே கடல், நூறு மீட்டரில் கடல் கடல் இருக்குது. இது எப்போவுமே முன்னாடி கெட்டுற ஏரியா. இதுலேயும் ட்ரெயின் போட்டு சக்ஸஸ்ஃபுல்லாக போயிட்டுருக்கு. நிறைய அளவு பெஞ்சதுனால ஒரு மணி நேரம் நின்று ரோட்டில் உள்ள தண்ணி மட்டும் போயிட்டு இருக்கு.
சரி,
நன்றி.
ரைட்.
இல்லை வேண்டாம் சார், சொன்னனாலும் இதுலேருந்து அடிக்கும் அடிக்கும். அதனால அதனால இது அப்படியே
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உங்கள் கரம் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அதோடு பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்.